ஹை ஃப்ரெண்ட்ஸ், Pandiyan Storeல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது நம்ம பழனியும் சுகன்யாவும் தூங்க போகிறாங்க ரூமுக்குள்ளே. இப்போது சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நாளைக்கு காலையில் எந்திரிச்சதுமே மொதல் வேலையாக பாண்டியண்ணங்கிட்ட நீங்கள் விஷயத்த சொல்லுங்கள். இந்த மாதிரி என் அண்ணனுங்க தொழில் தொடங்கி கொடுக்குறாங்க, நான் த தனியாக போயிட்டு தொழில் நடத்தலான்னு இருக்கேன், அதே சமயம் எங்கள் வீட்டுக்கே போயிடலான்னு இருக்கேன்ற விஷயத்த நீங்கள் வெளிப்படையாக அண்ணங்கிட்ட பேசிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது சுகன்யா கிட்ட, இங்கே பாரு சுகன்யா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, இது நிதானமாக நான் பொறுமையாக மச்சாங்கிட்ட நான் இப்போ எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதிலெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம தனி கொடுத்தனம் போனால் மட்டும்தான் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை பார்க்க முடியும். நாளைக்கே நமக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாலுமே அதை நம்ம பா பார்த்து நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு இருக்கோமோ அது எல்லாத்தையுமே நினச்ச மாதிரி செய்ய முடியும். முன்னாடி மாதிரி இப்போ வரைக்குமே, அதாவது இனிமேலும் அந்த கடையிலே நீங்கள் அடிமை மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா எப்போவுமே நீங்கள் ஒரு ரூபாய் சம்பாதிச்சு வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்கிறாங்க. இப்போது பழனி இருந்துட்டு, சரி சுகன்யா, நீ சொன்ன மாதிரியே மச்சாங்கிட்ட நான் காலையில் எந்திரிச்சதுமே பேசுகிறேன், ஆனால் தேவையில்லாமல் நீ எதுவும் வார்த்தையை விட்டுறாத, நீ எதுவும் பேசவே கூடாது, நான் பொறுமையாக பக்குவமாக மச்சாங்கிட்ட பேசி நல்ல ஒரு முடிவுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்களை நம்பி தான் நான் இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னதுக்காக மட்டும்தான் நாளைக்கு நான் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருப்பேன், ஆனால் நீங்கள் அமைதியாகவே இருந்துட்டீங்க அப்படின்னா அம்புடுதான் என் வேலையை நான் காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி சுகன்யா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம செந்தில் வந்து மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஏ மீனா, நீ அங்கேயே இருந்திருக்கியா, கோட்டர்ஸ்க்கு வரவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே மீனா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி வரவே இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ கேட்குறீங்க, ஏன் நீங்கள் அப்போது நைட் ஃபுல்லாக நீங்கள் கோட்டர்ஸ்க்கு போகவே இல்லை அப்படி தானே? அம்மா நீங்கள் எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுகன்யா வந்து பயங்கரமாக சாரி நம்ம மீனா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. உடனே செந்தில் இருந்துட்டு, அது வந்து மீனா, நான் வெளியே ஃப்ரெண்ட்ஸோட படத்துக்கு போயிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் சும்மா சின்னதாக ட்ரிங்க்ஸ் மட்டும் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, உங்களுக்கு இதே பழக்கமாயிடுச்சுல்ல, இங்கே பாருங்கள், நீங்கள் ரொம்ப ரொம்ப கெட்டு போயிட்டீங்க, இதே மாதிரி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் ரொம்பவே கடங்காரனாகவும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெரிய குடிகாரனாகவும் மாறிடுவீங்க, கோர்ட்டர்ஸில் இருக்கிற வரைக்கும் எல்லாமே கெட்டதாக மட்டும்தான் நடக்கும். இங்கே பாருங்கள், நம்ம நம்ம வீட்டுக்கே வந்துடுவோம், அந்த வீட்டில் நம்ம தனி கொடுத்தனமாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பொழப்பு நல்லாவே இருக்காது, கண்டிப்பாக நாசமாக தான் போகும். ஏன்னா நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க வேலை எல்லாமே அப்படி தான் இருக்குது, நான் நம்ம வீட்டிலே தான் இருக்க போகிறேன், கோர்ட்டர்ஸ்க்கெல்லாம் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து கே சொல்கிறாங்க. இப்போது செந்தில் இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, இப்படியெல்லாம் இனிமேல் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் எங்கேயுமே நான் கடமே வாங்க மாட்டேன், வாங்கின கடத்தை மட்டும் அடைக்க செய்கிறேன், அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வாங்கின பொருள் எல்லாமே போதும், இனிமேல் பர்னிச்சர் பக்கமே நான் திரும்பவே மாட்டேன், நீ என்ன சொல்கிறியோ அது செய்கிறேன், அது மட்டும் இல்லாமல் நீ சமைக்க சொன்னால் கூட எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறேன், தயவு செஞ்சு நீ கோர்ட்டர்ஸ்க்கே வந்துரு, நான் இனிமேல் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாங்க. இப்போது மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்களெல்லாம் என்னால் நம்பவே முடியாது, தயவு செஞ்சு நம்ம நம்ம வீட்டிலே இருக்கலாம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும், ப்ளீஸ் மீனா, நான் நிறைய கனவுகளோடு வந்திருக்கேன், என் கனவுல எல்லாத்தையுமே மண்ணை வாரி தூவணும்னு நினைக்கவே நினைக்காத, தயவு செஞ்சு நீ கோர்ட்டஸ் கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே மீனா இருந்துட்டு அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணி வச்சிடுறாங்க. செந்திலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன இந்த மீனா எதுக்கு எடுத்தாலும் அந்த வீட்டுக்கு ஓடி ஓடி போயிடுறதா, எப்போ தான் இவ தனியாக நின்று அதாவது குடும்பத்தை நடத்த போகிறான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு நாள் கூட இந்த ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு நாளுமே சமை சமைச்சிக்கவே மாட்டா. இவளெல்லாம் வச்சுன்னு நம்ம எப்படி தான் இந்த குடும்பத்தை ஓட்டுறதுன்னே தெரியலையே, கடவுளே நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது சுகன்யா இருந்துட்டு பழனிக்கிட்ட, இங்கே பாருங்க அண்ணன் வராரு, இப்போது நீங்கள் விஷயத்த பேசி ரெண்டில் ஒன்று என்ன முடிவு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுகன்யா வந்து சொல்லவும், சரி சுகன்யா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து சொல்கிறாங்க. இப்போது எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சுகன்யா அடிக்கடிக்கு சைகை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் இன்றைக்கி கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுமே பாண்டியன் இருந்துட்டு, டே பழனி வாடா நம்ம கடைக்கு போகலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இங்கே பழனிக்கு ஏதோ அப்படியே மச்சான் அது வந்து உங்ககிட்ட இங்கே பாடுறா பழனி, என்கிட்டலாம் அப்புறமா பேசிக்கலாம், கடையில் அம்புட்டு வேலை இருக்குது, நீ கிளம்பு சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு இங்கே நம்ம பாண்டியன் வந்து பழனி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம பழனியாலுமே எதுவுமே பேச முடியல. எங்கள் சுகன்யாவுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. இந்த மனுஷனெல்லாம் நம்பினா ஒரு பிரயோஜனமும் இல்லை, சாயந்தரமாக அண்ணன் வரட்டும் நம்மளே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது கடைக்கு போயிட்டு பயங்கர வேலை நம்ம பழனிக்கு. ஒட்டுமொத்த எல்லா வேலையுமே நம்ம பழனி தான் செய்கிறாங்க. மயிலோட அப்பா வேஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு வேலையும் செய்கிறதில்ல, பழனி மட்டும் தான் வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடையில் பணமும் திருடுறாங்க. தினமும் அவங்களுக்கு எவ்வளோலாம் செ செலவு இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க பணத்தையுமே எடுத்துக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம சரவணன் வந்து நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னுமே நினைக்கிறாங்க. ஆனால் இதை எப்படி எப் பண்ணுறது, இந்த அதாவது பணத்தை எடுக்கிறது வந்து மயிலோட அப்பா தான்ற விஷயத்த அப்பா கிட்டே எப்படி சொல்கிறது, நம்ம வாயால் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க யாருமே நம்பவே மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த மயில் போடாத ஆட்டமெல்லாம் அதாவது ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி நம்மளை நம்ம வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியுமே கெட்டவன் ஆக்கி வச்சிருக்காளே, நம்ம வாய் வார்த்தையாக சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அப்பா நம்பவே மாட்டார். என்ன பண்ணலாம், ஆ ஒரு ஐடியா, இன்றைக்கி இவர் பணத்தை திருடினாரு அப்படின்னா அதை நம்ம ஃபோனில் வீடியோ ஆதாரமாக எடுத்து வைக்கணும். கண்டிப்பாக இந்த ஆளை கடையை விட்டு துரத்தணும். அது மட்டும் இல்லாமல் மயிலையுமே சீக்கிரமாகவே வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மயில் தன்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக நிறையவே பொய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இப்போ வரைக்குமே. சரவணனுக்கு தெரியாத வரைக்கும். இப்போ சரவணனுக்கு சில விஷயம் தெரிஞ்சிருச்சு. அதனால் சரவணன் முன்னாடி நம்ம கெட்டவனாக இருந்தாலும் இருந்துட்டு போகலாம், ஆனால் அந்த வீட்டை விட்டு மட்டும் நம்ம போயிடக்கூடாது. அப்படி போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நாதி இல்லை. ஏன்னா அம்மா வீட்டுக்கு போனாலுமே இங்கே பாக்கியம் வந்து நம்ம ம மயிலை வந்து சேர்த்துக்கவே மாட்டாங்க. அந்த விஷயம் நம்ம மயிலுக்கு தெரியும். இந்த வீட்டை விட்டு போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நடு தெருவில் தான் அனாதை மாதிரி நிற்கணுன்றது நம்ம மயிலுக்கு நல்லாவே புரியுது. அதனால தான் நிறைய பொய்யை சொல்லி சரவணனை கெட்டவனாக்கி இப்போது மயில் வந்து அந்த வீட்டில் இருக்காங்க. மயிலை பற்றின மொத்த உண்மையும் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பாண்டியனும் கோமதியும் அவளை கழுதை பிடிச்சி வெளியே தள்ளுங்கன்ற மாதிரி துரத்தி விட்டுருவாங்க. தெரியாத வரைக்கும் மயிலுக்கு நல்லது, தெரியணும்னு சொல்லிட்டு தான் நம்ம சரவணன் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அதை வாய் வார்த்தையாகவுமே சொல்லவே முடியலை அப்படின்ற மாதிரி தான். அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா வந்து பழனிக்கு கால் பண்ணுறாங்க. என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன சுகன்யா பேசுகிற, கடையில் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, வேலை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க நான் சொன்ன வேலையை நீங்கள் ஒழுங்காக முடிக்கலை, நீங்கள் அந்த பாண்டிய அண்ணன் கடைக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள், இந்த உழைப்பெல்லாம் அந்த அடிமை பொழப்பெல்லாம் இன்னையோட மாறணும், இன்னையோட கடைசி நாளாக இருக்கணும். நீங்கள் மட்டும் கடையிலேயே அந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வந்ததும் அண்ணன்கிட்ட நான் பேச வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ சுகன்யா, நீ ஏதாவது பேசி வச்சிட்டு போகிற, வேண்டவே வேண்டாம், நான் கடையிலேயே மச்சாங்கிட்ட நல்ல நேரம், அதாவது அதுக்கான நேரத்தை ஒதுக்கி நான் பேசிடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இந்த மனுஷன் பேசுவாரா மாட்டாரா, அப்படி பேசலனாலுமே சாயந்தரமாக வீட்டுக்கு அண்ணன் வந்ததுமே நம்ம இந்த விஷயத்தை பற்றி ஓப்பன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது நம்ம மயில் வந்து நினைக்கிறாங்க, இந்த வீட்டை விட்டு நாம் போகக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட் நம்மக்கிட்ட இருக்கணும். ஒருவேளை நம்ம விஷயம் தெரிஞ்சது எல்லாருக்கும் அப்படின்னாலுமே வீட்டை விட்டு நம்மளை துரத்தக்கூடாது, அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்கணும். அப்படின்னா என்ன இருந்தால் நம்ம வீட்டை விட்டு போகாமல் இருக்க முடியும்? ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம ப்ரெக்னென்ட் ஆகணும், நமக்குன்னு ஒரு குழந்தை வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்க யாருமே நம்ம எவ்வளோ தான் பிரச்சனை வந்தாலுமே வீட்டை விட்டு துரத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் இதுக்கு தான் வ வழியே இல்லையே, ஏன்னா சரவணன் மாமா நம்ம கூட பேசவே பேசுறது கிடையாது. இப்படி இருக்கிறப்போ குழந்தைக்கெல்லாம் அவங்க அவங்க சம்மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனையாக இருக்காங்க. சரி நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒருத்திக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாங்க. ஏய் நீ உன் புருஷன் நீ சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அந்யோன்யமாக இருக்கவே முடியலன்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போலாம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் எல்லாம் போடுற, ஆமாம் இப்போது உன் புருஷன் நீ சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்குறாங்களாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே அவங்க ஃப்ரெண்டு மயிலோட ஃப்ரெண்டு இருந்துட்டு ஆ அதெல்லாம் சூப்பராக கேட்குறாங்க, அதுக்கான மொத்த வழியுமே நான் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி பண்ண, ஆமாம் நீ என்ன பண்ணதுனால உன் புருஷன் உன் கூட நல்லா பேச ஆரம்பிச்சாரு, நீ சொல்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவா மயிலு, என் என் பாட்டி ஊரில் இருக்குது, என் பாட்டிக்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அழுந்தேன், அதுக்கப்புறம் தான் பாட்டி அங்கே ஒரு சித்தர்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க, அவங்க ஒரு தலையிலேயே அந்த வசிய மருந்து செஞ்சு கொடுத்தாங்க, அதுவும் உடம்புக்கு எந்த கேடும் வராது, அது வந்து இயற்கையான மூலிகை தலையிலேயே செஞ்சு கொடுத்தாங்க, அதை ஒரு மூணு நாள் பாலில் மிக்ஸ் பண்ணி குடித்தா போதும், நான் அவங்க வந்து நம்ம அதாவது யார் நம்ம சொல்கிற பேச்சை கேட்கணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு அந்த பா மூலிகை தலையை போட்டு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பேச்சை தவிர வேறு எதுவுமே பேச மாட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. அது புருஷனாக கேட்டோம், இல்லை மாமியாராக இருக்கட்டும், இல்லை மாமனாராக இருக்கட்டும், யாருக்கு கொடுக்குறோமோ அவங்க கரெக்டாக நம்ம வழிக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மயிலுக்கு பயங்கர சந்தோஷம். சு ஏய் எனக்கும் அந்த மூலிகை தலை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மயில், உனக்கு ஏதாவது பிரச்சனையே என்ன? உன் புருஷன் உன் கூட சரியாக பேசுறது இல்லையா, உன்னை பிடிக்கலையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் வே ஒன்றும் இல்லை, நீ அந்த மூலிகை தலையை மட்டும் உங்கள் பாட்டிக்கிட்ட கேட்டு எனக்கு அந்த மருந்தை கொண்டு கொண்டு வருவியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரி மயில், நான் அந்த மருந்தை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு கால் பண்ணுறேன், நான் ஒரு இடத்துக்கு வர சொல்கிறேன், நீ அங்கே வந்து வாங்கிக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுமே கால் கட் பண்ணிடுறாங்க. இப்போது மயிலுக்கு பயங்கர சந்தோஷம். எப்படியோ ஒன்று சரவணன் மாமா மட்டும் நம்ம கூட சந்தோஷமாக பேசி சிரித்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்று ஒன்றா அந்யோன்யமாக இருக்கணும். அந்த அளவுக்கு அந்த மூலிகை தழை வேலை செஞ்சது அப்படின்னா அதுவே போதும். எப்படியோ ஒரு குழந்தைய எது பெற்று எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வீட்டை விட்டு யாருமே நம்மளால் அனுப்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடையில் உட்காந்து பகல் கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க மயில். உடனே பாண்டியன் ப எத்தனை டைம் கூப்பிடுறாங்க, ஆனால் மயில் வந்து பயங்கர கனவு உலகத்துக்கே போயிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். சரவணன் கூட வந்து எப்படியெல்லாம் வாழலாம், நமக்கு எத்தனை குழந்தைன்ற அளவுக்கு அவங்க நிறைய வந்து கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. மயில் ஏப்பா மயில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தமாக கூப்பிட்றாங்க. உடனே மயில் இருந்துட்டு என்ன இதெல்லாம் கனவா, சரி சரி சொல்லுங்க மாமா, ஏன் மாமா இப்படி கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேற எப்படிப்பா கூப்பிட முடியும், நான் சாதாரணமாக கூப்பிட்டு உனக்கு காதே கேட்கலப்பா, இம்புட்டு சத்தமாக கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் உனக்கு சுயநினைவே வந்தது போல. அம்மா என்னப்பா அம்புட்டு யோசனை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சொல்லுங்க மாமா என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, மயில நீ போயிட்டு வீட்டில் இருந்து சாப்பாடு கொண்டு வந்திருப்பா, மாமாவுக்கு ஒரு மாதிரி இந்த வெயிலில் கஷ்டமாக இருக்குது, நீ நான் உனக்கு ஆட்டோ பிடிச்சி கொடுக்குறேன், ஆட்டோவில் போயிட்டு சாப்பாடு கொண்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து சாப்பாடு கொண்டு வரதுக்காக போயிடுறாங்க. இப்போ பாண்டியனுமே பே பேங்க் விஷயமா போயிடுறாங்க. எங்கள் மயிலோட அப்பா மட்டும்தான் இருக்காங்க. சரவணனுமே டெலிவரிக்கு போயிட்டுருப்பாங்க. இப்போ மயிலோட அப்பா இருந்துட்டு பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. கடையில் யாருமே இல்லை. கடையில் உள்ள எல்லா பொருளையுமே நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக எடுத்துக்கலாம். பணம் எம்புட்டு வேணுமோ அம்புட்டு பணம் இத்தையும் எடுத்துக்கலாம். சரி இப்போதைக்கு பொருள் எதுவும் வேண்டாம், செலவுக்கு சும்மா ஒரு ரெண்டாயிரம் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தை எடுத்து பாக்கெட்டில் போடுறாங்க. அந்த நேரம் நம்ம கரெக்டாக சரவணன் வந்து அதை வீடியோ ஆதாரமாக எடுத்துக்கிறாங்க. உடனே சரவணன் வந்து இங்கே பாருங்கள், உங்களோட அதாவது உங்களோட திருட்டுத்தனம் எல்லாமே இனிமேல் வெளியே வரப்போகுது, இந்த திருட்டுத்தனத்தை என் அப்பா கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன மாப்பிள்ள, நான் எங்கள் மாப்பிள்ள திருடினேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் சார், உங்களை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தெரியும், நீங்கள் பொய் சொல்கிறதுலையும் நடிக்கிறதுலையும் கப்பு வாங்கினவங்க போல், உங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமா என்ன, உங்களுக்கும் உங்கள் பொண்ணுக்கும்? நீங்கள் இல்லவே இல்லைன்னு சொல்லி கூட சாதிக்கலாம், ஆனால் என்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது, அந்த ஆதாரத்தை காட்டினா அப்படின்னா அப்பா கண்டிப்பாக நம்புவார், தெரியும் உங்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சதுனால தான் இப்படி ஒரு வீடியோ ஆதாரத்தை நான் எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மயிலோட அப்பாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ நல்லா சிக்கிக்கணும், நம்ம கொஞ்சம் அக்கம் பக்கம் பார்த்துட்டு இந்த பணத்தை எடுத்துருக்கணும், மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை நான் பணத்தை எடுத்தேன்தான்ப்பா, ஏதோ தெரியாமல் செலவுக்காக எடுத்துட்டேன். அது எப்படி தெரியாமல் எடுப்பீங்க? தெரியாமலாம் எடுக்க கிடையாது, இம்புட்டு நாளாக, அதாவது நீங்கள் கடைக்கு வந்ததுலேருந்தே பணத்தை எடுத்துக்கிட்டு தானே இருக்கீங்க, இப்போது நீங்கள் கையும் களவுமாக மாட்டிக்கிட்டீங்க, நீங்கள் தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம மயிலோட அப்பாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது, பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க இங்கே சரவணன். உங்களுக்கெல்லாம் சூடு சொரணையே இல்லையா, உங்களுக்கு என்னதான் இதெல்லாம் பழக்கம், உங்களுக்கு ஒழுக்கன்றதே சுத்தமாக இல்லை, இதே வேற யாரும் கடைக்காவது நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா இப்படி தான் திருடி இருப்பீங்களா? சி உங்களெல்லாம் பார்க்கவே அருவருப்பாக இருக்குது, வர கோவத்துக்கு அடித்து மண்டையை உடச்சி கிழிச்சு உங்களை கொன்று போட்டுடணும் போல இருக்குது, என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து, இதெல்லாம் தாங்கிக்கணும்னு சொல்லிட்டு என் அப்பா வரட்டும் அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சத்தமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு கொண்டு வந்துடுறாங்க நம்ம மயில். என்ன இங்கே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், வாமா மகாராணி, உன் அப்பன் திருட்டினான்ல அதை நான் வீடியோ ஆதாரமாக எடுத்துட்டேன், அன்னைக்கு மட்டும் நீ தப்பை ஒத்துக்கிட்டு இருந்திருந்த அப்படின்னா கண்டிப்பாக உன் மேலே நான் இறக்கப்பட்டிருப்பேன், ஆனால் இல்லவே இல்லை, என் அப்பா வந்து உத்தம, என் அப்பா திருடி இருக்கவே மாட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன் அப்பனோட வரலாறு எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருந்தல, இப்போ எப்படி பேச போகிறேன்னு பார்க்குறேன் நானும், அப்பா வரட்டும், உன் அப்பா திருடினான்ல அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மயிலுக்கு படபடன்னு வருது. ஐயோ சரவணன் மாமா ப்ளீஸ் மாமா, இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லாதீங்க ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. ஓஹோ இதையும் எப்படியாவது நீ அதாவது என் அப்பா கிட்ட பேசி என் மேலே தான் தப்புக்குதுன்னு சொல்லிட்டு என் மேலேயே திருப்பி விடதான்னு பார்ப்ப, எனக்கு தெரியும் பழனி மாமா பாவம், அவர் இந்த கடைக்காக எம்பிட்டு கஷ்டப்படுறாங்கன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியும், தெரிஞ்சிருந்துமே நீ மாட்டக்கூடாது, தப்பு பண்ணது நீங்கள், தண்டனை அனுபவிக்கிறது என் மாமாவா? இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு சொல்லிட்டு நினச்சிங்களா? அன்னைக்கு தான் திருடினாரு, இன்றைக்கும் திருடுறாரு, டெய்லியும் திருடிக்கிட்டு தான் இருக்காரு, இப்படியே போய் போய்கிட்டு இருந்தது அப்படின்னா எங்களோட கடையோட நிலைமை என்னத்துக்கு ஆகிறது? இப்படியெல்லாம் திருடுறது தப்புன்னு சொல்லிட்டு உங்கள் மனசுக்கு தோணவே தோணாதில்ல? ஓஹோ நீங்கள் இதுக்கு முன்னாடி திருட்டு குடும்பமாக இருந்திருப்பீங்க போல், பரம்பரை பரம்பரையாக திருடி திருடி தான் நீங்கள் பொழப்பவே நடத்திருப்பீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து பயங்கரமாக வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே சுகன்யா வந்து நம்ம கோமதி கிட்ட, அத்தாச்சி நான் ஒரு விஷயம் உங்களை கேட்கவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. இல்லை அத்தாச்சி, உங்கள் தம்பியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னடி இப்படி சொல்லிட்ட, என் தம்பி எப்போவுமே நல்லா தான் இருப்பான், அவங்க நல்லா தான் இருப்பாங்க, அவங்க நல்ல குணத்துக்கு, ஆனால் நீங்கள் அவங்கள நல்லாவே வாழ விட மாட்டீங்க, எப்போவுமே அவரை அடிமை மாதிரி காலில் போட்டு மிதிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க அத்தாச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் என்னடி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும், எனக்கு ஒன்றும் ஆகலை அத்தாச்சி, நான் நல்லா தான் இருக்கேன், என் புருஷனுக்கு தான் என்னமோ ஆயிடுச்சு, அவர் இந்த குடும்பத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, கடைக்காகவும் அம்புட்டு உழைக்கிறாங்க, அப்படி இருந்துமே அவங்க மேலே திருட்டு பட்டம் இருந்திருக்கு, அப்போ கூட நீங்கள் என்ன ஏதுன்னு கூட கேட்கவே இல்லைல்ல, பழனி தானே அவன் எம்புட்டு அடித்தாலும் வாங்கிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு வலிக்கும் கண்டிப்பாக, அதை அவங்க வெளியே காட்டிக்க மாட்டாங்க, அதே எனக்கும் ரொம்ப வலிக்குது அத்தாச்சி, என் புருஷன் அவங்க என் புருஷன் மரியாதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஏன் எனக்கு இருக்காதா என்ன, என் புருஷன் இந்த குடும்பத்துக்காக உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறது தப்பா, அப்படி இருக்கிறதுனால தான் திருட்டு பட்டத்தெல்லாம் கட்டி அவங்கள இப்படி அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா வந்து கேட்குறாங்க. சுகன்யா கேட்குறதுமே கரெக்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பழனி இந்த குடும்பத்துக்காக முப்பது வருஷம் உழைச்சிருக்காங்க, இப்போ வரைக்குமே ஒரு மாதம் சம்பளம் கூட இது வரைக்கும் வாங்கியிருக்க மாட்டாங்க நம்ம பழனி. இப்படி இருக்கிறப்போ நம்ம பாண்டியன் வந்து பழனி மேலே பழி போட்டிருக்கவே கூடாது. அதாவது மயிலோட அப்பாவை கூட அவங்க சந்தேகப்பட்டிருக்கணும், ஆனால் திருடினவரை நம்பிக்கையோடு பார்க்குறாரு. ஆனால் முப்பது வருஷமாக விஸ்வாசியாக இருந்த நம்ம பழனியை வந்து சந்தேகப்பட்டுட்டாரு. இது வந்து ரொம்ப ரொம்ப தப்புன்னு தான் சொல்லணும். சுகன்யா கேட்குற ஒவ்வொரு கேள்வியுமே கரெக்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பழனிக்காக அவங்க நே கரெக்டாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனி எத்தனையோ டைம் முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் நம்ம பாண்டியன்கிட்ட விஷயத்த சொல்ல முடியல. அதுக்கப்புறம் எல்லாருமா வீட்டுக்கு வராங்க. மயிலுக்கு படபடன்னு வருது. இன்னும் அவங்க மாமா கிட்ட அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டல, காட்டாத வரைக்கும் நல்லது, ஆனால் காட்டிட்டா அம்புடு தான் முடிஞ்ச சோழி அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே மயில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுமே இங்கே நம்ம சுகன்யா இருந்துட்டு, எங்க சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து சுகன்யா எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல, நான் சொல்லி மச்சான் ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டாங்க, இல்லைன்னா அவர் மனசு ரொம்ப வருத்தப்படுமோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது சுகன்யா, இந்த விஷயத்த நான் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்ககிட்ட விட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இப்படியே தான் பேசிக்கிட்டு நாள் தள்ளிக்கிட்டு போய்கிட்டே இருப்பீங்க, கடைசி வரைக்கும் நீங்கள் கேட்டு தனி கொடுத்தனா வந்த பாடே இருக்காது, நம்ம தனியாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண மாதிரியும் இருக்காது, நானே கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வரவும், உடனே பழனி இருந்துட்டு வேண்டாம் சுகன்யா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம சுகன்யாவோ, இங்கே பாருங்கள், நீங்கள் பேசாமல் இருங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் காலையில் ஏதாவது பேசினா நீங்கள் நைட் நைட்டு வந்து சொன்னீங்க எதுவுமே பேசக்கூடாது நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆனால் உங்களால் முடியல, ஆனால் என்னால் முடியும், அதனால் நான் போயிட்டு அண்ணன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து வராங்க. இப்போது எல்லாருமே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க ஹாலில். அப்போது சுகன்யா இருந்துட்டு, அண்ணன் உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதை கேட்டதுமே இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, சொல்லுமா சுகன்யா, சொல்லுப்பா, என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நிம்மதி வேணும் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா இந்த வீட்டில் இருந்தால் உனக்கு நிம்மதியே இல்லையே என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உண்மையாகவே எனக்கு நிம்மதியாக இல்லைன்னு, என் புருஷன் இந்த வீட்டில் திருட்டு பட்டத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்க, இந்த குடும்பத்துக்காக எம்புட்டோ உழைச்சிருப்பாங்க, கடைக்காக கூட அம்புட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் அவங்க ஒத்த ரூபாய் என்கிட்ட கொடுத்தது கிடையாது, ஒரு முழம் பூ வாங்கிட்டு வந்தது கிடையாது, கல்யாணம் ஆனத்துலேருந்து வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு என்னை சுற்றி காட்டுனது கிடையாது, இப்படி எதுவுமே பண்ணது கிடையாது. ஏன்னா அவங்கக்கிட்ட ஒரு ரூபா கூட பணம் இல்லை. அவங்க எங்கேயோ ஒன்று வேலைக்கு போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மாதம் மாதம் பத்தாயிரமோ இருபதாயிரமோ சம்பாரிச்சிருப்பாங்க. ஏதோ செலவு போய் மிச்ச காசாச்சு என்கிட்ட கொடுத்துருப்பாங்க. ஆனால் அப்படி ஒன்றும் இல்லவே இல்லை. அவங்க கடைக்காகவும் வீட்டுக்காகவும் அம்புட்டு உழைக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும்ல. அப்படி இருக்கிறப்போ பணம் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுமே பழனி தான் எடுத்திருப்பான், என் பையன் சரவணன் கையே வச்சிருக்க மாட்டாங்க, மயிலும் மயிலோட அப்பாவும் ரொம்பவே நேர்மையானவங்க, பல் இது திருட்டு திருட்டு அதாவது திருடினது வந்து பழனி தான் சொல்லிட்டு நீங்கள் சாதாரணமாக சொல்லிட்டீங்க, அது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே பாண்டியன் இருந்துட்டு, சுகன்யா நீ என்னப்பா சொல்ல வர, இப்போது பழனியை நான் திருடினேன்னு சொன்னது தப்பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாண்ணே தப்பு தான், நான் அது அது மட்டும் விஷயம் கிடையாது, நாங்கள் இந்த வீட்டில் இருக்க போகிறது கிடையாது, நானும் அவங்களும் எங்கள் வீட்டுக்கே போகிறோம், சக்திவேல் மாமாவும் முத்துவேல் மாமாவும் எங்களுக்கு தொழில் தொடங்கி தரதா சொல்லியிருக்காங்க, அதுக்கு பழனி மாமாவுமே ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியனும் நம்ம கோமதியும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னடி சொல்கிற, என் தம்பி இந்த வீட்டை விட்டு போகிறானா, அவனுக்கு இதில் சம்மதமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் அத்தாச்சி, எல்லாம் சம்மதம் தான், அவங்க மட்டும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருக்க முடியும், என்ன அவங்க என்ன ஒண்டி கட்டியே என்ன, அவங்களுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, நாளைக்கே குழந்த பிறக்கும், நாங்கள் ஒரு குடும்பமாக இருக்கோம், அப்படி இருக்கிறப்போ எங்களுக்கும் தேவை செலவுன்னு சொல்லிட்டு நிறைய வரதானே செய்யும். அவங்க அவங்க ஏதோ தனிப்பட்ட மனுஷன்ற மாதிரி தானே இப்போ வரைக்குமே ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கும் செலவு இருக்குது, எங்களுக்கும் பண தேவை இருக்குன்றது உங்களுக்கு புரியவே இல்லை. நீங்கள் வேலையை மட்டும் வாங்கிக்கிறீங்க, மற்றபடி அவங்களுக்குன்னு ஒன்றுமே செய்கிறது கிடையாது. நாங்கள் தனியாக தொழில் நடத்தணும் அப்படின்னா கூட நஷ்டமோ கஷ்டமோ எங்ககிட்ட பணம் இருக்கும், அதை வச்சு எப்படியாச்சும் நாங்கள் ரொட்டேஷன் பண்ணி தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றத்தை பண்ணி எப்படியோ நாங்கள் சம்பாதிச்சு எங்கள் குடும்பத்துக்காக நான் சேர்த்து சேர்த்து வைப்போம். ஆனால் உங்கள் கடையில் வந்து வேலை செஞ்சு நீங்கள் என்ன சம்பளத்தை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. நம்ம பாண்டியனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. உடனே சுகன்யா இருந்துட்டு என் சரி நம்ம கோமதி இருந்துட்டு சுகன்யா கிட்ட, இங்கே பாருமா இப்படியெல்லாம் பேசாதம்மா, நாங்கள் ஒன்றும் பழனியை சும்மா விட போகிறதில்ல, அவனுக்காக சேஃப்டியாக பேங்க்கில் பணம் போட்டுக்கிட்டு தான் வராங்க இவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் யாருக்கு தெரியும், நீங்கள் அஞ்சோ பத்தோ போடுவீங்க, அது எம்பிட்டு வந்து சேர்ந்துட போகுது, அதே நாங்கள் தொழில் செஞ்சோம் அப்படின்னா அதில் லட்சக்கணக்கில் நாங்கள் எடுக்க மாட்டோங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்போது இங்கே பாண்டியன் இருந்துட்டு, சரிப்பா சுகன்யா, இனிமே பழனி செய்கிறதுக்கெல்லாம் நான் மாதம் மாதம் பணம் சம்பள பணம் கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சுகன்யாவோ, இங்கே பாருங்கண்ணே, அதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம், அதை நீங்கள் முதல்ல இருந்தே கொடுத்துருந்தா பரவாயில்ல, அவர் மேலே பழியையும் போட்டு திருட்டு பழி எல்லா பழியும் போட்டு அவர்கிட்ட வேலையும் வாங்கிக்கிட்டு அந்த கடையில் உள்ள அம்புட்டு வேலையும் மூட்டை தூக்கிறதுலேருந்து சின்ன வேலையிலேருந்து பெரிய வேலை வரையும் அவங்க தான் செய்கிறாங்க, அப்படி அம்புட்டு வேலையை வாங்கிக்கிறீங்க, ஆனால் இப்போ வரைக்குமே ம சம்பளம்னு ஒன்றும் கொடுக்கவே கொடுக்கறது கிடையாது. இப்போ நான் கேட்டது கேட்டது உடனே பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க, அப்படி நான் கேட்காம இருந்திருந்தேன் அப்படின்னா அவங்களோட உழைப்பை எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிக்கிட்டு எங்களுக்கு ஒத்த ரூபா கூட கொடுத்துருக்க மாட்டீங்க, கடைசியில் நாங்கள் நடுத்தெருவில் தான் நின்றுருக்கணும். இங்கே பாருங்கண்ணே, எங்களுக்கு பணமும் வேணாம் ஒன்றும் வேண்டாம், தயவு செஞ்சு ஆளை விட்டுருங்கண்ணே, நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம பாண்டியன் எதுவுமே பேசலை, எல்லாமே உன் விருப்பம் பா சுகன்யா, யாரையுமே கஷ்டப்படுத்தி இருக்கணுன்றது எந்த ஒரு கட்டாயமும் இல்லை, கஷ்டப்பட்டுக்கிட்டே யாரும் இந்த வீட்டில் இருக்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்பாடி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நானும் என் புருஷனும் இந்த வீட்டை விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கோமதி இருந்துட்டு, இங்கே பாருமா சுகன்யா, கொஞ்சம் யோசிச்சு பாருமா, கண்டிப்பாக பழனி இந்த வீட்டை விட்டெல்லாம் வரமாட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே பாருங்க அத்தாச்சி, உங்கள் தம்பி ரூமில் தான் இருக்காங்க, நீங்களே போயிட்டு அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போகிறதா எப்போவோ முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது கோமதிக்கு பயங்கரமாக அழுகி அழுகியாக வருது. ரூமுக்கு போயிட்டு பழனிக்கிட்ட, டே பழனி, இந்த அக்கா விட்டுட்டு போறியாடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழனியுமே அழுகுறாங்க. பழனி இருந்துட்டு அது வந்துக்கா அப்படின்னு சொல்லி பேச வரவும் உடனே சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்களாம் எதுவும் பேசவே வேண்டாம், அவங்க அளந்தாங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் இந்த வீட்டிலே இருக்க போறீங்களா, உங்கள் வாழ்க்கையை பற்றி அவங்க யாருமே கவலைப்படலைங்க, அப்படி இருக்கிறப்போ நீங்கள் அவங்க சொல்கிற பேச்செல்லாம் நீங்கள் கேட்கவே கூடாது, நான் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் கேட்கணும், ஒன்று நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருக்கணும், கல்யாணம் பண்ணியாச்சுல, நான் என்ன சொல்கிறேனோ அதை தாங்க நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. பழனிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. கோமதி பயங்கரமாக அழுகுறாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாத்தையுமே எங்கள் சுகன்யா வந்து பேக் பண்ணிடுறாங்க. பழனிக்குமே இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை, வேறு வழி இல்லை அப்படின்றதுனால தான் சுகன்யா சொல்கிறத பேச்சு கேட்டுக்கிட்டு சுகன்யா கூடவே வெளியே போகிறதுக்காக, அதாவது ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஹாலுக்கு வந்துடுறாங்க. இப்போ வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே ஃபீலிங்காக தான் இருக்காங்க, ரொம்பவே வருத்தப்படுறாங்க. பாண்டியன் இருந்துட்டு தலை குனிஞ்சு நின்று உட்காந்துருக்காங்க. இப்போ சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாருங்க அண்ணே, அது மட்டும் இல்லாமல் போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், இத்தனை வருஷமாக என் புருஷன் இந்த வீட்டுக்காகவும் அந்த கடையிலையும் அம்புட்டு கஷ்டப்பட்டிருக்காங்க, அதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒட்டு மொத்தமாக நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நம்ம கோமதியும் பாண்டியனும் பயங்கரமாக ஷாக்காக வராங்க. என்னப்பா சுகன்யா நீ பேசிக்கிட்டு இருக்க, என்னென்ன உங்களுக்கு கோவம் வருதா? அப்போது முப்பது வருஷமாக உழைச்சி கொட்டியிருக்காருல்ல, அவங்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்கலான்னு இருக்கீங்க, ஏதோ பேங்க்கில் பணமெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்கன்னு சொன்னீங்க, இப்படி நான் செட்டில்மெண்ட் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே உங்கள் முகத்தில் ஒரு மாதிரி ஈ ஆடல ஒரு மாதிரி பயங்கரமாக அதிர்ச்சியில் பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க, அப்போது கொடுக்குறது விருப்பம் இல்லையா? சரிங்கண்ணே விடுங்க, என் புருஷன் கஷ்டம் தானே போச்சு, எப்படியாச்சு நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறி உங்களை விட பணக்காரங்களா இல்லை உங்களை விட கொஞ்சம் ஒரு ரூபா ரூபானா கூட அதிகமாக தான் நாங்கள் சம்பாரித்து வைக்குவோம், கண்டிப்பாக உங்களை விட ஒரு நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ தான் போகிறோம், அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனியோட கையை பிடிச்சிக்கிட்டு சுகன்யா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பழனிக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. நம்ம கோமதி பயங்கரமாக அழுகுறாங்க. எங்கள் பழனி போகிறாங்க, இத்தனை வருஷமாக அவன் என் கூட இருந்தாங்கங்க, எப்போவுமே அவன் என்னை பிரிஞ்சு எப் ஒரு நாள் கூட இருந்தது கிடையாதுங்க, இப்போது என் தம்பி பழனி போகிறாங்க, போக வேண்டாம்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி பாண்டியன் கிட்ட சொல்லவும் அரசி நம்ம மயில் எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே சுகன்யா வந்து யார் பேச்சுமே கேட்கல, நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுறாங்க அந்த வீட்டுக்கு. இப்போது நம்ம பா அதாவது பழனியை பார்த்ததுமே அப்போ தான் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.